வருகின்ற 2025 March 29ஆம் தேதியிலிருந்து 2027 வரை கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் சனி பகவான் ஆட்சி செலுத்துகிறார் சனி பெயர்ச்சியின் மூலமாக. இப்போ சனி பகவானை பற்றி இன்னும் சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ராசியிலையும் சனி பகவானுடைய நிலை அப்படின்னு பார்த்தா, மேஷம் சனியோட நிலை நீசம், ரிஷபம் சனியினுடைய நிலை நட்பு, மிதுனம் சனி பகவானுடைய நிலை நட்பு, கடகம் சனி பகவான் பகை, சிம்மம் சனி பகவானுடைய நிலை பகை, கன்னி ராசி சனி பகவானுடைய நிலை நட்பு, துலாம் ராசி சனி பகவானுடைய நிலை உச்சம், விருச்சிக ராசி சனி பகவானுடைய நிலை பகை, தனுசு ராசி சனி பகவானுடைய நிலை நட்பு, மகர ராசி சனி பகவானுடைய நிலை ஆட்சி, கும்பம் சனீஸ்வரருடைய நிலை ஆட்சி, மீனம் சனீஸ்வரருடைய நிலை நட்பு. இது ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவானுடைய நிலை. அடுத்து ஒவ்வொரு கிரகத்தினுடைய விஷயங்களை பார்க்கும்போது சனி பகவானுடைய நிலை கேரக்டர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, சூரிய கிரகம் சனியோட நிலை என்னன்னா பகை, சந்திர கிரகம் சனியினுடைய நிலை என்ன அப்படின்னா பகை, செவ்வாய் கிரகத்தில் சனியினுடைய நிலை என்னன்னா பகை, புதன் கிரகத்தை பொறுத்தவரை சனியின் நிலை நட்பு, குரு பகவானுடைய அந்த கிரகத்தை பொறுத்தவரை பார்த்தோம்னா சனியின் நிலை சமம், சுக்கிரன் அப்படிங்கிற கிரகத்தை வைத்து பார்த்தோம்னா சனியின் நிலை நட்பு. இதை இப்படி எடுத்துப்போம். சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓம் காகத் பஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். ஓம் காகத் பஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் காகத் பஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனைச்சர பிரச்சோதயாத். ஓம் சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனி பிரச்சோதயாத். ஓம் சதுர்புஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இதுதான் சனீஸ்வரருடைய காயத்ரி மந்திரம். அதே போல சனி பகவானுடைய ஸ்லோகங்களும் இருக்கு. அதாவது நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். அதாவது கண்ணின் மை போன்று கருமை நிறத்தை கொண்டிருப்பவனே, சூரியனுடைய மைந்தனே, யமதர்மனுடைய சகோதரனே, சாயாதேவியின் வயிற்றில் உதித்தவனே, மெதுவாக சஞ்சாரம் செய்பவனே, அதாவது மந்தமா மெதுவாக சஞ்சாரம் செய்பவனே சனி பகவானே உன்னை போற்றுகிறேன் அப்படின்னு இந்த மந்திரத்துக்கு அர்த்தம், ஸ்லோகத்துக்கு அர்த்தம். சரி, சனீஸ்வரருடைய பொதுவான சனீஸ்வரருக்கு நாம் செய்யக்கூடிய Parikarangal என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது சனீஸ்வரருடைய கோபத்திலிருந்து தப்பிப்பதற்கு தினமும் பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த விநாயகர் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் தினமும் யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு இதைவிட சிறந்த பரிகாரம் எதுவும் இல்லை. அதே போல் தினமும் விநாயகர் அகவல் பாராயணம் செய்யணும், ஹனுமன் சாலிசா பாராயணம் செய்யணும், சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யணும். இதை தினமும் அனுதினமும் செய்து வந்தால் நல்ல நல்ல பலன்களை பெறலாம். அதே போல் அடிக்கடி மகா கணபதி ஹோமம் செய்வது நல்லது. வருடத்திற்கு 2 முறை 3 முறை அப்படின்னு. அதே போல் பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஹோமம் அப்படின்னு செய்கிறதும் நிறைவான நல்லதொரு மாற்றங்களை நமக்கு தந்தருளும். அடுத்ததாக தினமும் முன்னோர்களுடைய வழிபாட்டை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலும் தமிழ் மாத பிறப்பிலும் நம் முன்னோர்களை நாம் வழிபடுவது நமக்கு பலம் தரக்கூடியது. அதே போல முக்கியமான விஷயம், தினமும் காகத்திற்கு சாதம் வைப்பதை ஒரு கடமையாக செய்து வருவது மிக மிக சிறந்ததொரு பரிகாரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த Sanipeyarchi யை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தாக்க, குருவின் வீட்டிற்கு சனி மாறுவதால் சுப நிகழ்ச்சிகளில் மிகப்பெரிய தடை இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தொய்வு ஏற்படும். பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது கொஞ்சம் சீரடையும். அதிக அளவில் விரயங்கள் ஏற்படும். ஆனாலும் கூட மீண்டும் பொருளாதார நிலைமை எழுச்சி பெறும். அரசாங்கம் புதிய புதிய வரிகளை விதித்து கொண்டே இருக்கும். அதே போல தனி நபர் மற்றும் அரசாங்கத்தினுடைய பொருளாதார நிலைமை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உயரத் தொடங்கும். அவரவர் தகுதிக்கு ஏற்றது மாதிரி கடன் சூழல் உருவாகும். இடி மின்னல் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை இயற்கை ஏற்படுத்தி தரும். இயற்கையின் சீற்றத்தால் சேதங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தனியார் உடைமைகளுக்கு சேதங்கள் அதிகம் விளையலாம். அதற்கு நிதி உதவி செய்யும் வகையில் பெருமளவில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் செலவுகள் ஏற்படலாம். உலக வங்கி மற்றும் வெளிநாடுகள் மூலம் மத்திய அரசு அதிக அளவில் கடன்கள் வாங்குவது என்பது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த Sanipeyarchi காலகட்டம். அதே போல புராதன ஆலயங்கள் மற்றும் கட்டிடங்களில் சேதம் நஷ்டங்கள் உருவாகும். இன்னொரு பக்கம் புராதன ஆலயங்களுக்கு அரசாங்கம் கும்பாபிஷேகம் செய்து வைப்பதும் நடைபெறும். மடாதிபதிகள் மற்றும் சன்னியாசிகளுக்கு புதிய விதிமுறைகளை அரசாங்கம் உருவாக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
பல முக்கியமான வழக்குகளுக்கு இந்த ஆண்டு எதிர்பார்த்த தீர்ப்பு நல்ல முறையில் வந்து சேரும். இதுதான் இந்த Sanipeyarchi யை பொறுத்தவரை நம் தேசத்தில் நம் நாட்டில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களாக சொல்ல வேண்டும். இனி அடுத்து 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்னென்னவாக நடக்கும் என்பதை தனித்தனியாகவே சொல்கிறேன் என்கிறார் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் Ramakrishna Josiar.